முருகனோட வசிய மந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த வசிய மந்திரம்னு நம்ம சொல்லக்கூடியது வந்து இந்த மந்திரம் எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கந்தகுரு கவசம் அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அதில் வரும். ஓம் சௌம் சரவண பவ என்று சொல்லிடடா, என்னைக்கு இந்த மந்திரத்தை நீ ஒரு குரு மூலமாக கற்றுக்கிறியோ அன்னைக்கு நீ தன்யனாவாய் நீ புண்ணியனாவாய் நீ அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம் மிக உச்சகட்ட மந்திரம்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதில் ஸ்ரீம்னு சொல்லணும், அதில் க்ரீம்னு சொல்லக்கூடாது. ஸ்ரீம்னு சொன்னால் மகாலட்சுமியோட அம்சம், க்ரீம்னு சொன்னால் காளியோட அம்சம். அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஒருவேளை உங்களுக்கு உச்சகட்ட பிரச்சனையில் இருக்கீங்க, ஒருவேளை நான் வந்து கடன் தொல்லைனாலேயோ, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லைனாலேயோ, இல்லை எதிரினால கடன் தொல்லைனாலேயோ இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் க்ரீம் சேர்த்துக்கலாம். எப்படி? ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அது எதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும்னா, நீங்கள் ஒருவேளை எதிரியோட உச்சகட்ட தொல்லையில் இருக்கீங்க, வழக்கு வியாபினங்கள், தேவையில்லாத பழி பாவம், இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கீங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யலாம்.